அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜூன் 8, 2024 சனிக்கிழமை. தினமணியில் இருக்கிற முக்கியமான நியூஸஸ் என்னென்னு பார்ப்போம். ஹெட்லைன்ஸ்லேருந்து கொஞ்சம் பேஜஸ்க்கு பொலிட்டிக்கல் அண்ட் ஜென்ரல் நியூஸஸ் தான். ஸோ டேரெக்டாக இன்றைக்கான திருக்குறள் என்னன்றதை பார்த்துருவோம். பகை நட்பாக கொண்டு ஒழுகும் பண்புடையாளன் தகமைக்கண் தங்கிற்று உலகுன்னு பகைத்திறம் தெரிதல்ன்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. பகையையும் நட்பாக செய்து கொண்டு நடக்கும் பண்புடையவனது பெருந்தன்மையில் உலகம் தங்கி இருப்பதாகும்ட்டு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். ரெப்போ வட்டி விகிதம் 8வது முறையாக மாற்றமில்லைன்னு தெரிவிச்சிருக்காங்க. வங்கிகளுக்கான குறுகிய கால கடன் மீதான வட்டி விகிதத்தில், அதாவது ரெப்போ ரேட் வந்து 6.50% மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு 8வது முறையாக அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க ஆர்பிஐலேருந்து. அடுத்ததாக பாகிஸ்தான் சட்டப்பேரவையில் பஞ்சாபி மொழி பயன்படுத்த அனுமதின்னு தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாண சட்டப்பேரவையில் ஆங்கிலம், உருது மொழிகளை தவிர பஞ்சாபி உட்பட 4 மொழிகளை பயன்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதில் பஞ்சாபி மொழி ஒன்றுன்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக மின்சார வாகனத்துக்கு சூரிய சக்தி மூலம் மின்னூட்டம் அளிக்கும் அடாப்டர் ஜோத்பூர் ஐஐடி ஆராய்ச்சி மாணவர்கள் வடிவமைத்து அசத்தியுள்ளனர். இது சந்தைக்கு வந்தால் ரூபாய் 1000க்கும் குறைவான விலையில் விற்பனை செய்ய முடியும்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா சோலார் பேனல்லேருந்து ஒரு ஈவி காருக்கோ இல்லை ஈவி பைக்குக்கோ சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சோலார் இன்வெர்ட்டர் வந்து இன்னும் யார் கண்டுபிடிக்கல என்னன்னு தெரியல. பட் ஜோத்பூர் ஐஐடி சேர்ந்த மாணவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த இமேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த சோலார்லேருந்து வர டிசியை வந்து அந்த சோலார் இன்வெர்ட்டர் வந்து ஏசி கரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி ஈவியோட சார்ஜர் செட்டப்புக்கு அனுப்பிடும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த அடாப்டரை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ஸோ இன்றைக்கான இம்பார்ட்டன்ட் நியூஸஸ் அவ்வளோதான். இது ஒரு ஷார்ட் வெர்ஷனாக ஒன் கரண்ட் அஃபேர் நம்ம சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இன்னொரு நியூஸில் சந்திப்போம். Thank you.